பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டாம் வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், அதற்கு அவர்கள் நிச்சயமாக கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே தேவன் நமக்கு வாக்கு கொடுத்து தேவன் நமக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அநேகர் நம்மை பார்த்து சொல்ல போறாங்க. அதை தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கு இந்த வார்த்தையை கேட்கும்போது? என் கூட கர்த்தர் இருக்கிறாரா, என் பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு கேள்வியோடு நிக்கிறீங்கல்ல. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லி விரோதிக்கிற ஜனங்கள் சொல்ல போறாங்க. உங்க கூட இருக்கிற மற்ற ஜனங்கள் எல்லாருமே சொல்ல போறாங்க, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விரோதமான ஜனங்கள் சொல்ல போறாங்க. உங்களுக்கு எதிராய் நிற்கக்கூடிய ஜனங்கள் சொல்ல போறாங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்ல போறாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற உங்கள் சகோதரன் சகோதரிகளுக்கு கர்த்தர் காண்பிக்க போகிறார். ஆண்டவர் அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து போகும்போது ஆண்டவர் ஒருவேளை நம்மோடு கூட தான் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா உங்களோட இருக்கக்கூடிய, ஏன்னா நீங்க போகிற சூழ்நிலையை பார்த்து நாலு பேர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கே, உங்க ஆண்டவரால் அதை மாற்ற முடியலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருவாங்களோங்கிறத நமக்கு இருக்கிற பெரிய பயம். நம்மை ஆண்டவர் எப்படி நடத்தி கொண்டு போறாரு, நமக்கு எப்படி இருக்குங்கிறத விட அடுத்தவங்க நம்மளை பார்த்து என்ன ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ஆட்கள் தான் அதிகம். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், மற்றவங்க பார்த்து சொல்ல போறாங்க உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. இந்த சாட்சியை தானே எதிர்பார்க்குறீங்க. இது நடக்காம போயிட்டா என்ன ஆகிறது? இந்த சூழ்நிலையில இந்த பிரச்சனையில இருந்து நான் மீண்டு வந்தா தானே நாலு பேர்கிட்ட போய் நான் சொல்ல முடியும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து விட்டார், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிச்சிட்டாரு, ஆண்டவர் என்னுடைய காரியத்தை நிறைவேற்றிட்டாருன்னு நான் போய் சொல்ல முடியும். அது நடக்கல அப்படிங்கிறப்ப நான் என்ன செய்யறதுங்கிற ஒரு கலக்கத்துல தான் இன்னைக்கு இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க போகிற காரியங்கள்ல நீங்க கூட இருக்கிற ஜனங்கள், உங்களோடு கூட வேலை பார்க்குற ஆட்கள், அல்லது உங்களோடு கூட ஊழியம் செய்கிற ஜனங்கள், அல்லது உங்களோடு கூட பிஸ்னஸ் பார்க்குற ஆட்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்க வாயிலிருந்து ஒரு சாட்சி வரும். என்ன அப்படின்னா, கர்த்தர் உங்களோட இருக்கிறார், நிச்சயமாய் கர்த்தர் உங்க கூட இருக்கிறத நாங்க பார்க்கிறோம்னு சொல்லி அவங்க வாயிலிருந்து சாட்சிகள் எழும்ப போகிறது. அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா இருக்கு அந்த வார்த்தை கேட்கும் போதே கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா, அது உங்க வாழ்க்கையில பார்க்கும்போது நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனவே கலங்காதிருங்கள். சூழ்நிலைகளை பார்த்து நீங்க கலங்காதீங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி, உறவினர்களுக்கு முன்பாக நாம் தோற்று போவோமோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். தோற்று போகக்கூடிய சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தாலும் நீங்கள் அதை ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுத்து அவர்களுடைய தலைகளை நிமிர பண்ணி அவர்களை வாழ வைக்கிற ஒரு தேவன். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே எப்படிப்பட்ட சூழ்நிலை வேணாலும் இருந்துட்டு போகுது, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். எல்லா சூழ்நிலைகளும் தலைகீழாய் மாறி உங்களை விரோதிக்கிறவங்க சொல்ல போறாங்க, உங்களோடு கூட நிச்சயமாய் கர்த்தர் கூட. அன்றைக்கு ஈசாக்குக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த சாட்சியை சொல்ல வச்சாரு. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த சாட்சி உண்டாகும். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீர் கொடுத்த வார்த்தையின்படி அன்றைக்கு ஈசாக்கினுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து விரோதமான ஜனங்கள் சொன்னார்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, இன்றைக்கு எங்களை உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களோடு கூட நிற்கிற ஜனங்கள் எல்லாருமே சொல்லணும், இவங்களோட கர்த்தர் கூட இருக்கிறார், இவர்கள் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர் அப்படின்னு சொல்லி அவங்க சாட்சி கொடுக்கும்படி கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து நீர் நடத்தும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you.